Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி கல்யாண வீடுகளில் விருந்துகளில் பரிமாறுவாங்க இல்லையா, நல்ல பட்டர் சீட்டில் பேக் பண்ணி பாதாம் அல்வா, அதுதான் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு சில இன்க்ரீடியன்ட், சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்தா தான் உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு, இந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அது என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை ஓவர் நைட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும். இல்லை நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா காலையிலேயே தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஹாட் வாட்டரில் ஊற வச்சா அரை மணி நேரத்தில் ஊறிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதாம் அல்வாக்கு அப்படி வச்சா நல்லா இருக்காது. உங்களுக்கு தண்ணியில் ஊற வச்சு நல்லா விரிஞ்சு கிடைச்சாதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கணிசமும் கிடைக்கும். இரநூறு கிராம் பாதாம் பருப்புக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மூணு விசில் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாதாம் பருப்பு, தோல் எடுத்த பாதாம் பருப்பையும் அந்த கடலை பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கிறதுக்கு பால் விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும், லேசான ஒரு கொரகொரப்பு இருக்கும். வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இப்படி போட்டு வச்சுக்கிட்டா கலர் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. எந்த கப்புக்கு பாதாம் எடுத்தோமோ அதே கப்புக்கு சுகர், சீனி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூளும் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து க்ரஷ் பண்ணி போடையில் வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம அடுப்பில் வச்சு கிண்டுறதுக்கு முன்னாலேயே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு நான்ஸ்டிக் கடையோ அல்லது நல்ல அடிக்கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. நூறு எம்எல் பால், நான் வந்து ஹோல் மில்க் தான் யூஸ் பண்ணுறேன், காய்ச்சாத பால் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பசும்பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. பால் நல்லா சூடானாக்கில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் கடலைப்பருப்பு, இதை சேர்த்துடணும். கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்க்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. பாசிப்பருப்பு சேர்க்கக்கூடாது. பாசிப்பருப்போட வாசம் வந்து சீக்கிரமாக போகாது உங்களுக்கு. அப்போ பாதாம் அல்வாவோட மனம் வந்து குறைஞ்ச மாதிரி ஆகிடும். கடலைப்பருப்பு தான் நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா அது ஒரு பாலோடு சேர்த்து கரைஞ்சிரும். இரநூறு பாதாம் ஐம்பது கடலைப்பருப்பு எடுத்ததுக்கு வெறும் நூறு எம்எல் பால் தான் சேர்த்துருப்போம். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அது கரைய கரைய ஒரு மாதிரி க்ரீமியாக ஆகும். இனி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். இதை முதல்ல கைவிடாமல் தான் கிண்டணும். ஏன்னா பாதாம் பருப்பு நம்ம சேர்த்துருக்கிறதுனால அடியில் போய் தங்கிடும். நம்ம குறைஞ்ச தீயில கி கிண்டுறதுனால எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் பாதாம் பருப்பு நல்லா வெந்து வரதுக்கு. பால் நிறைய சேர்க்காதீங்க, அப்போ அந்த உங்களுக்கு அந்த பக்குவம் கிடைக்காது. இந்த அளவுக்கு கட்டியானாக்கில் நம்ம குங்குமப்பூ போட்டு பால் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அது இதில் சேர்த்துடலாம். இப்போ தட்டி வச்சுருக்க ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய்க்கு பதிலாக ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்தா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இருக்கும். ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசம் இறங்குற மாதிரி இருக்கும். பாதாம் அல்வாக்கு கலர் கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு ட்ராப் எடிபிள் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். இந்த எல்லோ கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலர் பொடியாக இருந்தாலும் சரி, ஃபுட் கலர் ஜெல்லாக இருந்தாலும் சரி, ஒரு டிப் என்னென்னா கொஞ்சமாக பாலில் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ராப் சேர்த்தா கூட உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது கரைய கரைய திரும்ப நமக்கு கட்டியான அந்த பாதாம் அல்வா வந்து நெகிழ்ந்து கொடுக்க ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணையில் அந்த பாதாம் நல்லா உங்களுக்கு குக் ஆகிருக்கும். அந்த ரா ஃப்ளேவர்லாம் போயிருக்கும். இப்போ சீனியோடு சேர்ந்து நல்லா உங்களுக்கு அல்வா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். சீனி கரைஞ்சாக்கில் எந்த அளவுக்கு நெகிழ்ந்துட்டு பாருங்கள். திரும்ப இது கட்டியாகி அல்வா ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்ஸ் வந்து அந்த சீனி சேர்த்தாக்கில் ரொம்ப அடி பிடிக்காது. முதல்ல பாதாம் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணையில் கொஞ்சம் அடி பிடிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிடும். நெய் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய தேவையில்லைங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்த டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் அல்வா மாதிரி நெய்யெல்லாம் வெளியில் ரிலீஸ் பண்ணி கக்கி வராது. இந்த ஓரங்களில் நெய் தெரியும், அவ்வளோதான். இதுதான் சரியான பதம். கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கணும், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் எடுத்தாலே உங்களுக்கு வந்து அந்த பட்டர் ஷீட்டில் வச்சு பேக் பண்ணுற மாதிரி கட்டியாயிடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எப்போதுமே அல்வா கிண்டின உடனே பாத்திரத்துக்கு மாற்றிடணும், அதே பேனில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப ஆற விடலை, கொஞ்சம் வாமாக இருக்குது. கரெக்டான பதத்தில் செட் ஆகிருக்கும். நீங்கள் ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. ஒரு ஏழு எட்டு பட்டர் ஷீட் ஒரே அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு பாதாம் அல்வா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்கூப் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு நார்மலாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடக்கி விட்டுறலாம். இதை ஒட்டியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு மடித்து விட்டாலே நின்றுக்கும். நம்ம இந்த ஒரு கார்னர் எடுத்து இன்னொரு கார்னரில் இப்படி சொருகி விட்டுட்டா அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு வேண்டாத வேலை மாதிரி தோணும். ஆனால் இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் போட்டு பேக் பண்ணி வைக்கல நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம வெளியில் அப்படியே வச்சுருந்தா ஒரு டூ டு த்ரீ டேஸ் தான் வச்சுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.